குரு வாழ்க, குருவே துணை, குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்திலிருந்து astro mr.m Radha பேசுகிறேன். இந்த பதிவுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவை தாங்க பார்க்க போறோம். ஏன்னா இந்த காலகட்டத்துல எல்லாருமே கடன் வாங்குறாங்க. அப்படி கடன் வாங்கும்போது கடனும் நிறைய கொடுக்குறாங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு கடன் கொடுக்குறாங்க. சோ அந்த விதத்துல எல்லாருமே கடனை வாங்கி சிக்கலை உண்டு பண்ணிக்கிறோம், அல்லது கூப்பிட்டு கொடுத்து நம்மளுக்கு சிக்கலை கொடுத்துட்றாங்க. அந்த விதத்துல யார் கடன் வாங்கலாம், யார் கடன் வாங்கினா கடனை கட்டிட்டு மீண்டு வந்துருவாங்க, யார் கடனை வாங்கினா சிக்கல்ல மாட்டிக்குவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இங்க பார்க்க போறோம். அதாவது அதாவது ஆறாம் இடம் தான் ஒருவருக்கு கடனை தருகின்ற பாவகம், சரிங்களா? இந்த கடனை கட்டுறதுக்கு ரெண்டாம் இடமும் பதினோராம் இடமும் நல்லா இருக்கணுங்க. ரெண்டாம் இடம் அப்படின்னா பொருளாதாரத்தை கொடுக்கும். ஜாதகர் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அந்த ரெண்டாம் அதிபதி நல்லா இருந்தா அந்த ஜாதகருக்கு தானாவே கிடைச்சிடும். அதாவது ஜாதகர் வந்து முயற்சி செய்து வருமானத்தை தேடிக்குவாரு. அதே போல பதினோராம் இடம் வந்து அளவுக்கு மேல சேமிச்சு வைக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய பாவகம். அப்ப ரெண்டு பதினோராம் பாவகங்கள் நன்றாக இருந்து விட்டால் அவங்க கடன் வாங்கலாங்க. ஏன்னா அவங்கதான் சம்பாதிச்சிருவாங்க, கட்டிடுவாங்க. சோ ஒருத்தர் கடன் வாங்குறாங்க அப்படின்னா ரெண்டாம் இடமும் பதினோராம் இடமும் நன்றாக இருந்தால் அவர்கள் நிச்சயமாக கடனை வாங்கலாம். அதே சமயம் அந்த ரெண்டாம் இடம் கெட்டு போய் பதினோராம் இடம் கெட்டு போய் இருக்கும் பொழுது அவங்க கடனை வாங்கிட்டாங்கன்னா அந்த கடன் மூலமாக குடும்பத்துல நிம்மதியை இழந்து ஆஹ் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் பேச்சு வாங்கி அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுத்துரும். அதே போல பதினோராம் இடம் லாபம், அதே போல ஆசைகள் எல்லாம் சொல்லும். அப்ப அவங்க ஆசைகள் எல்லாமே கனவாகவே போய்விடும். இந்த கடனை வாங்கி எதையும் செய்ய முடியாம சிக்கல்ல மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துவிடும். நன்றிகள். அடுத்தது ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.